வணக்கம், இது உங்கள் Tamil Siddhargal YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு ஜீவசமாதி சர்க்குரு சிவசாமி சித்தர் ஜீவசமாதி. இது இருக்கிற இடம் காஞ்சிபுரம். இவருக்கு இன்னொரு அழகான பேர் இருக்குது, அதாவது போடா சித்தர் அப்படின்னு காஞ்சிபுரத்தில் வந்து இவர் ரொம்ப பிரபலம். இவரோட ஜீவசமாதி வந்து காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோயில் பக்கத்தில் சர்வ தீர்த்த குளம் அப்படின்னு ஒரு குளம் இருக்குது, அது பக்கத்தில் இருக்குது. அதோட லிங்க், லொக்கேஷனோட லிங்க்லாம் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஐயா பற்றி நம்ம அங்கே போய் கொஞ்சம் கேட்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, அதாவது ஒரு கடந்த ஒரு எழுபது ஆண்டுகள், அதாவது அவர் வந்து காஞ்சிபுரத்தில் இருந்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் தான் வந்து அவர் ஜீவசமாதி அடைஞ்சிருக்கார். ஏகாம்பரநாதர் கோயிலுக்கு வெளியில் மயான லிங்கம் அப்படின்னு ஒரு லிங்கம் இருக்குது. அந்த கோயிலோட பிரகாரத்துக்கு வெளியில் அந்த லிங்கத்து பக்கத்தில் வந்து பல ஜீவன் முக்தர்கள், அதாவது சித்தர்கள், யோகிகள் வந்து அந்த இடத்துல உட்காந்து தவம் பண்ணியிருக்காங்க, அந்த சிவனை வந்து பூஜை பண்ணியிருக்காங்க. இவர் அந்த இடத்துலேயே தான் உட்காந்துருப்பாராம். இவருடைய தோற்றம் வந்து எல்லோரும் என்ன சொல்கிறாங்கன்னா, பார்க்க வந்து ரொம்ப மெலிந்த ஒரு உடம்பு, க கருப்பான ஒரு தேகம், பா ஒரு ஒரு கந்தலான ஒரு துணியை வந்து மேலே போத்திருப்பாராம். எப்போவுமே யார்கிட்டையும் பேச மாட்டார். எப்போவுமே வந்து ஒரு அமைதி ஒரு நிலையில தான் இருந்திருக்காரு. யாராவது எப்பயாவது வந்து கிட்ட பேசினா கூட போடா போடான்னு சொல்லுவாராம். ஆனால் அப்படி அவர் யாரை பார்த்து போடான்னு சொல்லுவாரோ அவங்களுக்கு வந்து நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் வந்து இன்னும் ஒரு விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் எங்கேருந்து வந்தார் அப்படின்றது யாருக்கும் தெரியல. ஏன்னா ரிஷி மூலம் நதி மூலம் கண்டுபிடிப்பது கஷ்டம். அதே மாதிரி இவர் யார், எங்கேருந்து வந்தார், அதை பற்றி யாருக்கும் தெரியாது. ஆனால் இவர் வந்து அந்த ஏகாம்பரநாதர் கோயில் வெளியில் உட்காரும்போது சில அற்புதமான விஷயங்கள் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, அந்த கோவில் மூடுற நேரம் ஐயா உள்ளே உட்காந்துருந்துருக்காரு எப்பவும் போல். அப்போ அந்த கோயிலை வேலை செய்கிற குருக்கள் மற்றும் அங்கே இருக்கிற வேலை செய்கிற மற்றவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி கோவிலை பூட்டணும், கொஞ்சம் வெளியில் போக சொல்லியிருக்காங்க. ஐயா போகலை. அதனால் இவரை வந்து குண்டு கட்டாக தூக்கிட்டு போய் கோயில் வெளியில் உட்கார வச்சிடுறாங்க. கதவெல்லாம் நல்லா தாப்பா போட்டு பூ பூட்டெல்லாம் போட்டுட்டு போயிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் வரும்போது இவர் வெளியில் இல்லை, ஏன்னா அவர் எப்போவுமே அங்கே தான் இருப்பார். அப்போ கதவை திறந்துட்டு கோயில் கர்ப்பகிரகம் உள்ளே போகும்போது அங்கே ஏகாம்பரநாதர் கோயில் கர்ப்பகிரகத்து உள்ளேருந்து இவர் வெளியில் வந்திருக்கார். இதை அந்த நேரத்தில் நிறைய பேர் பார்த்து ரொம்ப ஒரு ஆச்சரியம், அதிர்ச்சி. இது வந்து அந்த நேரத்தில் அங்கே இருந்த காஞ்சி பெரியவர், அந்த சங்கராச்சாரிய மடத்தில் இருக்கிறவர், அவர்கிட்ட கேட்டிருக்காங்க. அவர் சொல்லியிருக்காரு, அவர் வந்து ஒரு ஜீவன் முக்தர், அவர் வந்து ஒரு சாதாரண மனுஷன் இல்லை, ஒரு சித்தி பெற்ற ஒரு மனிதர். அதனால் அவரை வந்து நீங்கள் எதுவும் பண்ண வேண்டாம், அவர் தொந்தரவு பண்ணாதீங்க, அவர் என்ன செய்கிறாரோ அதை அப்படியே விட்டுருங்கன்னு சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய யோகிகளை வந்து சில யோகிகளால் தான் வந்து கண்டுபிடிக்க முடியும். அது மாதிரி தான் அந்த நேரத்தில் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த நேரத்தில் இவர் வந்து தெருவில் சுற்றிக்கிட்டு இருப்பார். கையில் எப்பவுமே ஒரு கந்த துணி வச்சுருப்பார், ஏதாவது குப்பைகள் வச்சுருப்பார். அதாவது ஒரு சிமிலாரிட்டி நம்ம பார்த்தோம்னா நிறைய சித்தர்களோட தோற்றம் வந்து இப்படி தான் இருந்திருக்கு. அவங்க வந்து ஒரு ஒரு பிச்சைக்காரன் போலவும் ரொம்ப வந்து ஒரு அழுக்கான தோற்றத்தை தான் காட்டியிருக்காங்க. அவங்க முடிஞ்ச வரைக்கும் வந்து மக்கள்கிட்டேருந்து கொஞ்சம் விலகி இருந்திருக்காங்க. அதுதான் அதுக்கு காரணமாக தெரியுது.
அது மட்டும் இல்லாமல் அங்கே இன்னொரு சம்பவம் என்னென்னா, சாமியை பற்றி தெரிஞ்சு ஒரு ஃபாரினர், ஒரு வெள்ளைக்காரர் ஒருத்தர் வந்திருக்காரு. அடிக்கடி கோயிலுக்கு வந்து இவரை பார்த்து இவர் தரிசனம் பண்ணிவிட்டு அவர்கிட்ட என்ன காசு இருக்கோ தட்சணையாக கொடுத்துட்டு போவாராம். சாமி வந்து எதை கொடுத்தாலும் வாங்க மாட்டார். ஆனால் அவர் கொடுத்தா வாங்கி வாங்கி ஓரமாக போட்டுருவாராம். என்ன இருக்குது, ஒரு நாள் வந்து அவர் ஊருக்கு கிளம்புற நேரம் அவர்கிட்ட சுத்தமாக காசே இல்லை அந்த வெள்ளைக்காரர்கிட்ட. அப்போ சாமி கிட்ட அவர் உட்காந்துருக்காரு. சாமி வந்து அவர் கையில் ஒரு ஒரு சூட் கேஸ் மாதிரி ஒன்று வச்சுருக்காரு. அதை ஓப்பன் பண்ண சொல்லிட்டு அதில் எச்சையை துப்பியிருக்காரு. என்னடா இப்படி பண்ணுறாருன்னு வந்து எல்லாரும் யோசிக்க, ஆனால் இவர் அவர் வந்து ஞானிகளை பற்றி ஓரளவுக்கு தெரிஞ்சவர். அதனால் இவர் வந்து எது செஞ்சாலும் நல்ல விஷயமா இருக்கும்னு சொல்லிட்டு அந்த பொட்டியை எடுத்துகிட்டு அவர் கிளம்பிடுறாரு. அதன் பிறகு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் கொஞ்சம் தூரம் போய் திறந்து பார்க்கும்போது அதுக்குள்ளே அவருக்கு என்ன தேவையோ தேவையான பணம் இருந்ததாக சொல்கிறாரு. இது வந்து அங்கே நடந்த ஒரு அற்புதம். இது மட்டும் இல்லாமல் நிறைய நோய் வாய்ப்பட்டவங்க வந்து சாமியை பார்த்துருக்காங்க. அவர் எல்லாரையும் பார்த்து என்ன விஷயம்னு சொல்லுவாங்க. ஆனால் சாமி எதுவும் பதில் பேசாமல் போடா அப்படின்னு சொல்லுவாராம். போடா அப்படின்னு சொல்லும்போது அவங்களோட கர்ம வினைகள் போனதாக வந்து அங்கே இருக்கிற மக்கள் சொல்கிறாங்க. ஏன்னா இந்த மாதிரி சித்தர்கள் வந்து அவங்களோட வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, யாருக்காவது கஷ்டம்னா அது தீர்த்து வைப்பாங்க. அதாவது அவங்களோட கர்ம வினையை போக்கி தீர்த்து வைப்பாங்க. இதே மாதிரி தான் ரமண மகரிஷியும் பண்ணியிருக்காரு, விசிறி சாமியாரும் பண்ணியிருக்காரு. நம்ம எந்த சித்தர்களை பார்த்தாலும் ஏதோ ஒரு வழியில் அவரை பார்க்க வரவங்களோட கர்ம வினையை நீக்கியிருக்காரு. அது எப்படி நீக்கினாங்க, அதன் சூட்சமம் என்னன்றதை நம்ம உள்ளே போய் பார்க்கணும். அப்போ தான் இவரும் வந்து ஒரு நவகண்ட யோகின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம முதலே பார்த்துட்டோம், டிரான்ஸ்மைக்ரேஷன் பண்ணியிருக்காரு அவர். ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாயமாக மறைஞ்சு போய் உள்ளே உட்காந்துருக்காரு கோயிலுக்குள்ளே. அதே போல் இவர் வந்து நவகண்ட யோகம் பண்ணதாக சில பேர் சொல்கிறாங்க. அவர் யோகம் பண்ணும்போது உடம்புகள் வேறு வேறு இடத்துல பிரிஞ்சிருக்கும் அப்படின்னு. அது தவிர இன்னொரு சம்பவம் நடக்குது. சாமிஜி வந்து அந்த சமாதி அடைகின்ற நேரம், ஆனால் அவர் அதையும் யார்கிட்டையுமே சொல்லலை. அதற்கும் ஒரு காரணம் சொல்கிறாங்க. அதாவது ஜீவ சமாதி அடையிறத சொல்லி அதுக்கான ஆயத்த வேலைகளை செஞ்சு சில விஷயங்களை செய்யறதும் வந்து ஒரு ஆசைக்கான ஒரு அறிகுறின்னு சொல்லிட்டு அதற்கூட சாமி தவிர்த்திருக்காருன்னா, அதுக்கப்புறம் அங்கே ஒரு பெரிய ஜீவசமாதியை வந்து பக்தர்கள் கட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வெண்கலத்தில் ஒரு சிலை செஞ்சுருக்காங்க. அந்த சிலை செய்யும் போதும் சாமியோட முகம் வந்து சரியாக வரவே இல்லை. பல தடவை முயற்சி பண்ணியும் அதன் பிறகு எல்லாரும் சாமியை வேண்டிட்டு பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லி அவரோட ஆணைக்கு அப்புறம்தான் வந்து ஒரு சிலை வடிவமைக்கப்பட்டிருக்கு. அந்த சிலை இப்போ ரொம்ப அங்கே நீங்கள் பார்க்கலாம். அது வந்து பார்க்க அப்படியே ஐயா மாதிரியே இருக்கும். இது ரொம்ப அற்புதமான ஒரு ஜீவசமாதி. பல பேருக்கு நல்ல பயன்களை கொடுத்துருக்கு. அனைவரும் கண்டிப்பாக தரிசிக்க வேண்டிய ஒரு ஜீவசமாதி காஞ்சிபுரம் போகும்போது. நன்றி, வணக்கம். இது உங்கள் தமிழ் சித்தர்கள் யூடியூப் சேனல். நான் சங்கர். அடுத்த வாரம் வேற ஒரு ஜீவசமாதி மற்றும் இதே போல ஆன்மீக விஷயங்களோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய.